மனநோய் இதுண்டு இல்லாமல் மருத்துவக்காரர் பக்கத்தில் தங்கச்சாக்கள் இருக்கணும். அவன் மனுஷனும் அப்பாக்கள் எல்லாம் ஒன்றா தான் காயப்பட்டதா. இங்கே ஒரு நேரம் சாப்பாடுன்றாலும் அங்கே ஒரு நேரம் சாப்பாடு, அங்கே ஒரு நேரம் சாப்பாடு, அங்கே வரும் 3 பேரும். இங்கே உள்ள வச்சா அங்கே 2 வீட்லேயும் இருக்காது, அங்கே உள்ள வச்சா அடுத்த 2 வீட்லேயும் இருக்காது. அப்படியான நிலைமையில தான் நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். நான் எத்தனையோ இடத்துல உதவிகள் கேட்டு பார்த்து நான் ஒரு இந்த உதவியை செய்வேன் இல்லை. நான் ஒரு தொழில் செய்து முன்னுக்கு வருவோம்னா அந்த தொழிலுக்காக வேண்டி எனக்கு வளங்கள் ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு பம் வசதியோ இல்லை இதுகளோ அப்படியான ஒரு இதுவும் இல்லை. நான் எல்லாம் இரவில் எடுத்து தான் வாடகைக்கு அப்படி இப்படின்ட்டு எல்லாம் கொடுத்து ஆக்களை பிடிச்சி தான் நான் செய்கிறேன். என்னால் எவ்வளோக்கு இழுத்து இழுத்து நான் செய்யணுமோ அவ்வளோக்கு இழுத்து இழுத்து தான் செய்து கொண்டு இருக்கின்றேன். 3 பிள்ளைகளும் படிக்க வைக்கணும், அப்பா அப்படி அம்மா அப்படி அப்படின்ட்டு எனக்கு ஒரு உதவியும் இல்லை. அப்போ என்ன நினச்சி நினச்சி அம்மாக்கள் இன்னும் அம்மா அப்பா இன்னும் கஷ்டப்படின ஒழிய அதோட மனசு பிள்ளைகள் அதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாத நிலைமையில நான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறேன்.
சரி, நன்றி. நான் உங்களோட எவ்வளோ நேரம் பேசுகிறது நினைக்கும் போது எங்களுக்கும் வேதனையாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தினுடைய மேம்பாட்டுக்கு எமது அன்பேசிவன் நிறுவனம் கட்டாயம் உதவி செய்யும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களது நிறுவனத்துக்கு நீங்கள் ஏதாவது என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுக்கு எங்களோட நிலைமையை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த உதவியை எப்படியாவது செய்து தருவைனம். எங்களை மாதிரி ஒரு புலம்பெயர்ந்த தமிழினம்தான் நாங்கள் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்களும் எங்களோட வறுமை நிலையை, எங்களோட கஷ்ட நிலையை, எங்களோட நிலைமத்தைய அழுது அழுது நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்வீனமாக இருந்தால் நாங்கள் அவங்கள இதை விட நாங்கள் ஒரு கோயில் கட்டி கும்பிட்ற மாதிரி நாங்கள் கும்பிடுவோம். எங்களுக்கு ஒரு இப்படி ஒரு உதவியை செய்தால் அப்படி நிலைமையெல்லாம் நாங்கள் இருக்கிறோம்.
நிச்சயமாக எனக்கு இந்த ஆப்ரேஷனுக்குரிய உதவி கூடி செய்தால் கூடி நான் நல்லா வந்த பிறகு என்ன போல் இயலாதாக்களுக்கு நிச்சயமாக நான் உதவி செய்வேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற சகோதரங்கள் இந்த சகோதரங்களாக என்ன நினச்சி என்ன ஒரு அவையில போல் ஒரு மனுஷனை ஆக்குவாங்கன்ற நம்பிக்கையோடு.
அதாவது இப்படி நோயப்பட்டு நான் இருக்கிறேன், என்ன இந்த நோயிலிருந்து நீக்கினால் என்ன போல இன்னும் வருத்தப்பட்டிருக்கிறார்களோ நீங்களே உதவி செய்து அவர்களை நல்லா ஆளாக்குவீங்கன்னு நீங்கள் சொல்றீங்க.
ஓமாம், நிச்சயமாக.
நிச்சயமாக அதாவது எங்கள் சொந்தங்கள், எங்களுடைய உறவுகள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கு அண்ணாட இருக்கு. இந்த வீடியோ படத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற சுவிஸில் வாழுகின்ற எமது உறவுகளே, இந்த ஏழைகளுக்காக, இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உங்கள் உதவிக்கரங்களை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
ஊனமாய் தன் கணவன் உடன் தனது பிள்ளைகள் ஏழையாய் இருப்பதற்கே எங்களுக்கு தகுதியில்லை. பானையில் சோறு இல்லை, பிள்ளைகள் பசி பார்க்க முடியவில்லை.
இந்த தாயவளின் வேதனைக்கு முடிவு உங்கள் கைகளில்தான். தான தர்மம் வழங்க தயக்கமேன் உங்களுக்குத்தான்.
நாங்கள் இப்போது முரசுமோட்டையைச் சேர்ந்த அருணகுமார் தவச்சித்தர் அவர்களை சந்தித்திருக்கிறோம். வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
கடந்த கால யுத்தங்களினால் நீங்கள் உங்களுடைய கணவரையும் உங்களுடைய காலையும் இழந்து மிகுந்த சோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த உங்களுடைய வாழ்வில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கு, உங்களுடைய வாழ்வினுடைய ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு அன்பே சிவம் நிறுவனம் உங்களை அணுகி வந்து உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு சேவை ஆற்றுவதற்காக வந்திருக்கிறது. அது தொடர்பாக அவர்கள் என்ன உங்களுக்கு சேவை செய்தார்கள், அதெல்லாம் நீங்கள் என்ன பயன் அடைந்தீர்கள் என்று சில வார்த்தைகள்.
நான் சரியா மனதால் பாதிக்கப்பட்டு வறுமைக்கோட்டில் இருந்த நேரம் எங்களுக்கு அன்பேசிவம் நிறுவனத்தின் அப்பா இல்லாத இயலாத ஒரு குடும்பங்களுக்கான ஒரு உதவி திட்டம் ஒன்றை செய்யணும்னு சொல்லி நாங்கள் கிளிநொச்சி கச்சேரியில் போய் தொடர்பு கொண்டு என்னுடைய அவ்வளவு பிரச்சனை மொழியில் லெட்டராக கொடுத்த நேரம் அப்போ இவன் நல்லா படிப்பா, அப்போ இந்த பிள்ளைண்ட படிப்பையும் இந்த அன்றாடம் ஒரு சாப்பாட்டுக்கு தேவையான ஒரு உதவியை செய்ய சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் எனக்கு கோழி வளர்ப்புக்குன்னு சொல்லி 2010ஆம் ஆண்டு பணத்தை தந்து அதுக்கான கூட்டையும் தந்து இது வரைக்கும் அந்த கோழியில் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 6 முட்டை 7 முட்டையாவது இப்போ இந்த வெயில் நேரமும் இட்டு கொண்டு இருக்குது. நாங்கள் அதுக்கு மாற்றிடா அதை விற்று எங்களுக்கான கறி அதுகளை இப்போ வேண்டி இதாண்டி கொண்டிருக்கிறோம். அதோடு சேர்த்து என்னுடைய பிள்ளைண்ட கல்விக்காக அவன் டியூஷன் செலவு, பேப்பருக்கான காசு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்காக மாதம் 1500 ரூபா பணம் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கணும். கல்வி நிலை எப்படி இருக்கன்ற ஒவ்வொரு மாதமும் கேட்பினோம். நாங்கள் அந்த கணக்கை இன்னத்துக்கு செலவழிச்ச அந்த கணக்கும் ஒரு கோப்பியில் காட்டி அவைக்கு முடித்து தொடர்ந்தும் இதை வடிவாக செய்து கொண்டிருக்கிறோம். இதால் எங்களுக்கு சரியான ஒரு இருளுக்குள்ளே இருந்த நாங்கள் ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறோம்.
நல்ல ஒரு பயன்.
அதுக்காக அந்த நிறுவனத்துக்கு நன்றி சொல்கிறோம்.
நன்றி சொல்றேன்.
கணவனை இழந்து தன் கால்களை இழந்து பிள்ளைகள் வாழ்வே பெரிதென நினைக்கும் தாயவள் சுமைகளை தீர்த்திட இவ்விடம் யார் வருவார்களோ?
நிச்சயமாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற எம் உறவுகள் தருகின்ற இந்த சிறிய சிறிய நிதியுதவிகள் எம்மத்திலே வாழுகின்ற எம் உடன்பிறவா சகோதர சகோதரர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் சுவிசிஸ் வாழுகின்ற எம் புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
எங்களை யாருண்டுமே தெரியாது. எங்களுடைய நிலைமையை அறிஞ்சு எல்லாரும் எங்களை நாங்கள் இங்கே இருந்து சரியாக கஷ்டப்படுறோம். அப்போ எங்களுடைய பிள்ளைங்க கல்வியை மேம்படுத்தணும், எங்களோட குடும்பத்தை இந்த வாழ்வாதார உயர்த்தணும் என்று சொல்லி எவ்வளவோ நேர காலம் பாராது அங்கே இருந்து உழைச்சி எங்களுக்காக இந்த பணத்தை அனுப்பினதுக்கு அவைக்கு தொடர்ந்து நன்றி சொல்வதோடு தொடர்ந்து என்னை போன்ற எவ்வளவோ குடும்பங்கள் எங்களோட வில்லேஜ்லேயும் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அவைக்கும் உங்களால் இயலுமான உதவியை செய்ய சொல்லி கேட்குறேன்.
நன்றி. இந்த சகோதரனுடைய அந்த வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். நன்றி.
நன்றி.
நாங்கள் இப்போது பரந்தனைச் சேர்ந்த மணிவண்ணன் தவமலர் அவர்களை இப்போது சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் சகோதரி. நீங்கள் கடந்த கால யுத்தத்தால் உங்கள் கணவனை இழந்திருக்கிறீர்கள். மிகுந்த துயரங்களை உங்கள் நெஞ்சிலே சுமந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் துயரங்களை, உங்கள் சோகங்களை, உங்கள் ஏக்கங்களை, உங்கள் கவலைகளை தீர்ப்பதற்கு அன்பே சிவம் என்கின்ற நிறுவனம் உங்கள் வீடு தேடி வந்திருக்கின்றது. உங்களுடைய வாழ்வியல் தொடர்பாக நீங்கள் படுகின்ற வேதனைகள், இப்போது அந்த வேதனையிலிருந்து நீங்கள் சற்று விலகிப்போன அந்த விடயங்கள் தொடர்பாக நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் எங்களோடு கூறிக்கொள்ளுங்கள்.
நாங்கள் 2010ஆம் ஆண்டு எங்களுக்கு நான் மிகவும் கஷ்டப்பட்டு எனக்கு 3 பிள்ளைகள் மிகவும் ஒரு வறுமையான நிலைமையில் நாங்கள் இருக்க எங்களை வந்து இந்த அன்பே சிவ நிறுவனம் வந்து உங்களுக்கு என்ன தேவை என்று கதைச்சி நாங்கள் GS மூலம் எல்லாம் உறுதிப்படுத்தி கொண்டு அவையிட்ட ஒரு லெட்டர் ஒன்றை கொடுத்த நாங்கள். கொடுத்த நேரம் அவை எங்கள் எனக்கு ஒரு ஆளுக்கு கோபிநாத் அவருக்கு ஒரு 1500 ரூபா படி மாதம் மாதம் அவற்றை டியூஷன் செலவுக்கும், மற்றது அந்த 1500 ரூபா தரதால எனக்கு மிகவும் ஒரு நன்மை. அவருக்கு ஒரு உடுப்பு தைக்கவோ இந்த டியூஷன் காசு கட்டவோ எல்லாத்துக்குமே நாங்கள் அதை இதன்றோம். மற்றது கோழி வளர்ப்புக்கு 2010ஆம் ஆண்டு காசு தந்தவே அதுக்கு கூடு போட்டு கோழி வாங்கி விட்டு இப்போ ஒரு 10 கோழி முட்டை விட்டால் ஒரு முட்டை 15 ரூபா படி அந்த காசு எங்களை வீட்டு தேவைக்கு ஒரு கறி அதை வாங்குறதுக்கு எனக்கு மிகவும் பூர்த்தியாக இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்குது ஓரளவுக்கு.
கணவனை இழந்து 3 குழந்தைகளோடு அமைதியை தேடும் தாயின் அழுகை குரலுக்கு தீர்வு யார் தருவார்களோ?
எங்களுடைய உடன் பிறந்த உறவுகள் வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சுவிஸிலே. அவர்கள் இப்போது உங்களை இந்த வீடியோ மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
நீங்கள் அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர்கள் எங்களுக்காக நிறைய அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். தங்களோட நேரத்தையும் பாராமல் உழைச்சி எங்களுக்கு இந்த ஒரு பணத்தை அவை அனுப்புறதால நான் அவைக்கு மிகவும் ஒரு கடமைப்பட்டிருக்கிறோம், நன்றி கடனும் பட்டிருக்கிறோம் என்று தான் சொல்லணும். மீண்டும் அவை எல்லாருக்கும் எங்களை மாதிரி எல்லாருக்கும் இப்படி ஒரு உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு அவைக்கு நன்றி.
வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாங்கள் வல்வெட்டித்துறை தீருவில் குடியிருப்பிலே வசிக்கின்ற ஜோசப் மார்க்ரெட் அம்மா அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா.
கடந்த காலத்தில் ஏற்பட்ட யுத்த அனர்த்தங்களால் பல உறவுகள் பாதிக்கப்பட்ட போதும் இங்கே எம் அன்புக்குரிய அம்மா தன்னுடைய மகளை இழந்திருக்கின்றார், தன்னுடைய மருமகனை இழந்திருக்கின்றார், தன்னுடைய காலிலே குண்டுகளால் தாக்கப்பட்டு இன்றும் நடக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சூழலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அம்மா தன்னுடைய 2 பேரப்பிள்ளைகளையும் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியிலே வைத்து தங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அம்மா, உங்களுக்கு எவ்வாறான இழப்பு என்னத்தால் வந்தது, இது தொடர்பாக 2 வரிகள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
85ஆம் ஆண்டு எனக்கு யுத்தத்தால் தான் இந்த கால் போனது. மற்றது வெடிபட்டு சன்னமெல்லாம் இருக்குது, நடக்க இல்லாமல் இருக்கிறேன். அதால் சரியான கஷ்டம். அதோடு என்னுடைய மகளும் மோசம் போயிட்டா, மருமகனும் மோசம் போயிட்டுது. அதோட 2 பிள்ளைகளையும் என்னுடன் இருக்கிறார்கள். அது சரியான கஷ்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரோம் 3 பேரும். சாப்பாட்டால் இன்ன இதால் சாரதால் என்ன அன்பு சிவத்தால் எங்களுக்கு உதவி செய்து அதால் தான் நாங்கள் இந்த பிள்ளைகளை படிப்புக்கவோ பாடத்துக்கு டியூஷனுக்கு விடவோ அந்த காசால் தான் நாங்கள் சீவிச்சு கொண்டு வாரோம். வேறு எந்த உதவியும் இல்லை எங்களுக்கு. அதால் படிப்பால் பிரச்சனை இல்லை, நல்லா படிப்பான். அதால் படிப்புக்கு சரியான கஷ்டத்தில் இந்த காசோடு தான் நாங்கள் சீவிக்கிறோம். சாப்பாடோ அதோ தண்ணியோ என்னத்தாலையும் அந்த காசால் தான் நாங்கள் இந்த சீவிப்பு. மற்ற மாத பணத்தாலையும் அந்த காசையும் எடுத்து தான் நாங்கள் சீவிக்கிறோம். வேறு எந்த உதவியும் இல்லை.
நிச்சயமாமா, உங்களுடைய வறுமையான வார்த்தைகள் எங்களையும் ஒரு முறை கண்ணீர் மெல்ல செய்கிறது. இருந்தாலும் இந்த யுத்தம் உங்களை மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான தமிழ் மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது.
ஓ
இது தொடர்பாக நீங்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற வெளிநாட்டில் வசிக்கின்ற உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன எங்களை போல எவ்வளவோ அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளை அதை மாதிரி அப்படி அந்த பிள்ளைகளையும் படிப்புக்கு முன்னேற்றமாக அந்த பிள்ளைகளையும் படிப்புக்கு எந்தமான உதவி எல்லாராலையும் அந்த பிள்ளைகளுக்கும் உதவி செய்ய வேணும்.
மகளை மருமகனை அழித்தது யுத்தம், பேத்தி பேரப்பிள்ளைகளின் வாழ்வெல்லாம் கஷ்டம், கல்வி உணவு உடை இல்லையே ஒழுங்காக, கருணை காட்டுங்கள் மனம் இருந்தென்ன இரும்பாக.
அம்மா அப்பா இழந்திருந்த நேரத்தில் காலையில் அம்மா தான் எங்களை பார்த்தது. இப்படி சுவிஸ் அன்பே சிவம் என்று உதவி செய்ததால் நாங்கள் இப்போ நல்லா படிக்கிறோம்.
சாப்பாட்டாலையும் ஒரு குறையும் இல்லை. அம்மம்மாவும் நாங்களும் நல்லா இருக்கிறோம்.
நாங்கள் சின்ன வயசில் அம்மா அப்பாவை இழந்துட்டோம். இழந்து இது அன்பு சிவம் என்ற நிறுவனம் எங்களுக்கு உதவி செஞ்சது. அம்மம்மா தான் எங்களை வச்சு பார்த்து.
ஆம், இந்த பாட்டி, அந்த பாட்டியினுடைய பேரப்பிள்ளைகள் கூறிய சோகமான வரிகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே இந்த உறவுகளுக்கு உங்கள் உதவிக்கரங்களை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நாங்கள் இன்று வல்வெட்டித்துறை ஊரணி செல்வி தேவதாஸ் சுகன்யா அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் சகோதரி.
வணக்கம் சார்.
நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு 2014ஆம் ஆண்டுக்குரிய கலைத்துறை மாணவியாக தெரிவு செய்யப்பட்டு அனுமதி கிடைத்திருக்கிறது. எமது அன்பே சிவன் நிறுவனத்தின் சார்பிலே வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
குறிப்பாக எமது மக்கள் யுத்த அனர்த்தங்களால் கல்வியை, பொருளாதாரத்தை இழந்து வறுமை கோட்டுக்குள் வாழ்கின்றார்கள். அது தொடர்பாக அன்பே சிவம் உங்களை எந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறது? அன்பே சிவத்துக்கும் உங்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த உறவு பாலம் உங்களை எவ்வளவு தூரம் வாழ வைத்திருக்கிறது?
அப்பா வந்து இயலாது வருத்தம் காரணமாக வீட்டில் தான் இருக்கார். அம்மா தான் பலகாரம் இடியப்பம் செய்து எங்களை படிப்பிக்க வைக்கிறார். இந்த நிலையில் பண பிரச்சனை காரணமாக நான் படிப்பேனோடு நினைச்சு கொண்டிருந்தேன். அதுக்கு இந்த அன்பே சிவம் என்ற நிறுவனம் தான் எனது கல்விக்கு முக்கிய காரணமாக வழிகாட்டினது. இந்த நிறுவனத்துக்கு எனது நன்றிகள்.
ஏழையாய் மலர்ந்த இந்த பூவின் தேவைகளை ஏற்று தீர்ப்பது யார்? நாளை நாளை என்ற எண்ணம் சிறிதுமின்றி இன்றே உதவி செய்வார் உங்களில் யார்?
நித்திரையை இழந்து தான் நான் இந்த 4 பிள்ளைகளையும் கேம்பஸுக்கு அனுப்பியிருக்கிறேன். என்னாலையும் முடியாமல் இருக்கிறது. அதுக்காக நான் என்ன செய்கிறது என்ன சொல்றது எனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்குது. அல்லும் போல நித்திரையை இழந்து தான் இந்த பிள்ளைகளை நான் 4 பேரையும் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் நீங்கள் செய்த உதவியால் இன்றைக்கு நாங்கள் மறக்க மாட்டோம். எனது கணவரும் சில நேரங்களில் காதாலில் மூக்காலும் ரத்தம் வருவது உண்டு. அதனால் அவரும் தொழிலுக்கு போக முடியாது.
நிம்மதியை இழந்து பிள்ளைகளை வளர்த்த வெற்றி தாயின் விழிகளைப் பார். எத்தனையோ நேர்ந்தாலும் பெரும் சொத்தாகும் கல்வி என்று கதறியெழும் அன்னையைப் பார்.
நாங்கள் இன்று உடையார்கட்டு மனோகரன் நியூசியன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் நியூசியன்.
வணக்கம்.
நீங்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட யுத்த அனர்த்தத்தால் உங்கள் கையை இழந்து இன்று யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட மாணவனாக தெரிவு செய்யப்பட்டு உங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. கடந்த கால யுத்தத்தால் உங்களுக்கு நிகழ்ந்த, உங்களுக்கு ஏற்பட்ட வலிகளை, துயரங்களை ஒருமுறை உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள்.
இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கு வரும்போது எனது வலது கையில் காயப்பட்டு மருத்துவ வசதியும் தான் என் கை இழக்கப்பட்டது. அவ்வாறான நிலையில் நான் இடம்பெயர்ந்து வவுனியா சென்று நலமுறையாக தங்கியிருந்து பிறகு நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு இடம்பெயர்ந்து தற்காலிகமாக வசித்து வந்தோம். மீளம் வன்னிக்கு சென்றுள்ளோம். இடம்பெயர்ந்த காலப்பகுதியில் நான் கல்வி கற்பதற்காக பெரும் சிரமப்பட்டு வந்தேன். காரணம் பொருளாதார வசதியின்மை. அப்போது எமது அன்பேசிவம் மண் சுமந்த மேனியர் அமைப்பின் மூலம் உதவிகள் எனக்கு கிடைத்தன. அதன் மூலம் நான் கல்வி கற்று வந்து இப்போது காப்பது உயர்தர பரீட்சை சித்தியடைந்து பல்கலைக்கழகம் செல்ல தகுதி பெற்றுள்ளேன். இந்த நிலைமைக்கு வர காரணமாக இருந்த இந்த அமைப்பிற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கையினை இழந்த ஏழை மாணவன் கல்வியை இழந்திடலாமோ? இவன் கனவினை நனவாக்கி வறுமையை கொளுத்தாமல் நீங்களும் இருந்திடலாமோ?
ஆகவே என் போன்ற பல மாணவர்கள் என்னை போன்று தற்போது பொருளாதார வசதியின்றி வசித்து வருகின்றார்கள். அவர்களுடைய கல்வி முன்னேற்றத்துக்காக இவ்வமைப்பின் மூலம் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களாகிய நீங்கள் பல உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் இன்று முள்ளிவாய்க்காலை சொந்த இடமாக கொண்டு தற்போது யுத்த அனர்த்தத்தால் இடம்பெயர்ந்து வல்வெட்டித்துறை மண்ணிலே வசிக்கின்ற திருமதி கமலநாதன் இதயா அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்கள் கடந்த கால யுத்தத்தால் உங்களுடைய கணவனை இழந்து 7 பிள்ளைகளோடு இப்போது மிகுந்த வறுமைக்குட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆம்.
இது தொடர்பாக சுவிசில் இருக்கின்ற அன்பே சிவம் நிறுவனத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
முள்ளிவாய்க்காலிலேருந்து யுத்தம் நடக்கும்போது நான் பிள்ளைகளோடு இருக்கும்போது எனது கணவர் சோறு அவர் காய்ச்சி கொண்டிருந்தவர் எங்களையும் பிள்ளைகளையும் மலையில் வர வேண்டாம்னு சொல்லி அப்போது கொத்து கொண்டு வெடித்து அவருக்கு ஒரு கால் இழந்த நிலைமையும் மற்ற சைட் ரெண்டு பல பக்கம் காயப்பட்ட நிலைமையிலையும் இந்த கண்ணால் பார்த்தோம். அதுக்கு பின்னே எனது மகன் 14 வயது அவர் தான்
7 பிள்ளைகளின் ஏழை தாய் வாழ வழியின்றி வெம்புகிறாள்.
போனது. அதில் ஒருவனை அரை நின்று காயப்பட்ட ஏற்றின பொழுது அவர் தான் ஆஸ்பத்திரி கொண்டாந்து
கணவன் இழந்த துயர் மறக்கவில்லை. அது கனவு என்று சொன்னால் இவள் ஏற்கவில்லை.
ரத்தம் கூடுதலாக போன நிலைமையில் அடுத்த நாள் மத்தியானம் அவர் இறந்து விட்டார். அதுவரை மகன்தான் கூட கூட நின்றது. நின்ற பின்னர் நான் ஒன்றும் செய்யாத நிலைமையில் நாங்கள் மற்ற பிள்ளைகளோட தரம் பார்க்கல கண்ணால். மகன் மட்டும் என்ன செய்கிறான்னு கேட்க
அம்மா தங்கச்சியாக ஒரு தரம் வந்து பார்க்க இயலாது, நான் ஆஸ்பத்திரி மூலமாக தந்துட்டு போகிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துவிட்டேன். வந்து சொன்னேன், அப்பா இறந்து விட்டாரம்மா, நாங்களும் போய் பார்க்க முடியாது. நான் இன்னொரு அண்ணன் தான் என்னை அங்கேருந்து ஏற்றி கொண்டு வந்து இருக்கிற இடத்துக்கு விட்டவர். ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் ஆஸ்பத்திரி இயங்கினது. அப்போ ஒரு தடையும் போகக்குள்ள அப்படியே அங்கேருந்து வந்த ஆக்களோட தான் தாப்பனை கொடுத்துட்டு வந்து என்னோட சேர்ந்தேன்.
நிச்சயமாக அக்கா, உங்கள் வார்த்தைகளை கேட்கின்ற போது எங்களுக்கும் சோகமாக இருக்கிறது. சரி, அந்த நிகழ்ந்த விடயங்கள் எல்லாம் அவ்வாறு இருக்க, தற்போது உங்கள் 7 பிள்ளை செல்வங்களையும் நீங்கள் வளர்ப்பதற்கு, அன்றாட உணவு கொடுப்பதற்கு, அவருடைய கல்வி நடவடிக்கைகளுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்களோட வருமானம் என்ன?
அது எனது மகனுக்கு 17 வயசு இப்போ. அவர் தான் கடை தொழிலுக்கு போகிறது. அப்போ கிழமைக்கு 4000 ரூபா அப்படி கொண்டு வருவேன். அந்த காசை எடுத்து இவ செய்கிற 3 பேருக்கு இதில் 4500 ரூபா மாதத்தில் தாரவேன். அந்த காசையும் கொண்டு தான் என் வாழ்க்கை ஜீவியம் நடந்துட்டு இருக்கு.
வறுமை தீயில் எரியும் குடும்பம் இனி வாரி என்ன உங்கள் கை கொடுக்கும்? வறுமை தீயில் எரியும் குடும்பம் இனி வாரி என்ன உங்கள் கை கொடுக்கும்?
இந்த அன்பே சிவம் நிறுவனம் செய்கிற இந்த உதவி எங்களோட படிப்புக்கும் வருமானத்துக்கும் நல்ல ஒரு இதாக இருக்கிற நாடி எங்களுக்கு கல்வியை தொடர்ச்சியாக தொடர முடியுது. அதுக்காக எங்களோட குடும்பத்தின் சார்பில் அன்பே சிவ நிறுவனத்திற்கு நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இன்று மாவடிவேம்பு ஏறாவூர் பெற்று மட்டக்களப்பில் இருக்கின்ற கோபிகாவினுடைய தாயாரை சந்திக்க வந்திருக்கின்றோம். அன்பே சிவன் நிறுவனத்தினுடைய கல்வி நிறுவனம் ஒன்று இங்கே இயங்கி வருகிறது. நிச்சயமாக வறுமை கோட்டுக்கு உட்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுடைய சிறார்கள் இங்கே கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அக்கா, உங்களுடைய பிள்ளையினுடைய கல்வி தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நாங்கள் வறுமையில் வாழும் மக்கள். எங்களுக்கு உதவி செய்த சுவிஸ் நாட்டு அன்பே சிவம் என்ற நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறோம். இவ்வளவு காலமும் இந்த உதவியே இல்லாமல் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். தற்போது இந்த கஷ்டத்தை போக்கி எங்களுக்கு கூடிய அளவு உதவி செய்த அந்த நிறுவனத்துக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம்.
ஏழை மாணவர்களின் கல்வி தேடலுக்கு அன்பே சிவம் அமைப்பின் அளப்பெரிய கல்வி சேவை இது.
நாங்கள் இன்று கிழக்கு பல்கலைக்கழக கலைத்துறை மாணவி செல்வி வேலாயுதம் சசிகலா அவர்களை சந்தித்து பேச வந்திருக்கின்றோம்.
நான் இன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் கல்வியியல் சிறப்பு கற்கை நெறியில் படித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடும்பம் மிக வறுமையானது. இவ்வாறான நேரத்தில்.